வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Power-ஐ கேட்டு வாங்கி விஜய் பார்வதியை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் Viyana. ஸோ என்ன நடந்தது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பவர் வேணும் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்வாப்பில் கேட்டு வாங்கி அந்த பக்கம் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு போனாங்க ஃப்ரம் நார்மல் பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து. ஸோ அப்பயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் வேணுமா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிருப்பாங்க விஜய் பார்வதி. அதுக்கு ஆமாம் அப்படின்ற மாதிரி இவங்களும் வந்து ஒரு டோனில் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ விஜய் பார்வதி வந்து அதுக்கப்புறம் கூட இவங்கள அங்கே போய் என்னது ஏதாவது வேலை வாங்கின அவ்வளோதான் நீ அப்படின்ற மாதிரி ஃபன்னாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு இவங்க அங்கே போனது வந்து மேபி இவங்க ஏதாவது செய்வாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் மைண்டில் இருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு அவங்கள வேலை செய்ய கூப்பிட்டுருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா Viyana வந்து நீங்கள் அங்கே போயிருக்குங்க, இந்த பக்கம் போயிருக்குங்க அப்படின்ற மாதிரி நார்மலாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. டக்குன்னு ஒரு மேனரிசம் வந்து விஜய் பார்வதி வந்து பண்ணுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த தொடப்பத்தை வந்து கையில் எப்படி தட்டுவாங்க, அப்புறம் கீழே தட்டினாங்க, திடீர்னு பார்த்தா செவுத்துல தட்டுவாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா Viyana அதை பார்த்துட்டு செவுத்துலலாம் தட்டாதீங்க, இது வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ், இதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, நீங்கள் அப்படி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இது எங்களோட மேனரிசம், நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி லைக் ரிப்பீட்டடாக வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க யார், விஜய் பார்வதி. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் அவங்களுக்கு மட்டும் இல்லை, வியானாக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ Viyana வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க இந்த மாதிரி லைக் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை இது எங்களோட மேனரிசம், நாங்கள் வந்து பெருக்கிறப்ப இந்த மாதிரி ஆகும், ஸோ நான் கையில் கீழே இப்படி அடிப்பேன், இல்லைனா கையில் இப்படி தட்டிப்பேன், இல்லைனா வந்து செவுத்துல கூட இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதை வந்து செய்யாதீங்கன்னு சொல்லியும் வந்து நைன் டைம்ஸ் வந்து அவங்க செஞ்சுருப்பாங்க. இந்த பர்டிகுலர் விஷயம் வியானாக்கு வந்து ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தி அவங்கள வந்து அப்படி பண்ணாதீங்கன்னா பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி Bigg Boss super deluxe housemates எல்லாம் ஒன்றா கூட்டி நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து வேலை செய்கிறதா இருந்தால் இப்படி தான் செய்வேன், இல்லைனா என்னை விட்டுருங்க, நான் வந்து இந்த வேலையை ரிசைன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் வீடை விட்டு அவங்கள வந்து துரத்தி அமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். Which means இவங்கெல்லாம் வந்து இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறத அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவங்க வந்து சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் மற்றவங்கள வந்து என்ன வேலை செய்ய சொன்னாங்கன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நானாக ஒரு வேலையை செஞ்சேன்னா எனக்கு பிடிக்கும். ஆனால் இது வந்து பிக் பாஸ் வீடு அப்படின்றனால டாஸ்க் அப்படின்றனால அதை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் அதை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்காமல் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. உடனே வந்து பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து பிக் பாஸ் கிட்டே இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு பிக் பாஸ் என்ன விஷயம் பண்ண போறாரு, இல்லை பனிஷ்மெண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.